குளிர்காலம் பனிக்காலம் வந்துட்டாலே காய்ச்சல் இருமல் ஒரு பக்கம் வந்தாலும் பெரும்பாலும் எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து sinus பிரச்சனை தான். அதுவும் ஆல்ரெடி sinus இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அவங்களால அத- அதை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. sinus எதனால வருது, அதுக்கான காரணத்தை பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
Sinus அப்படின்றது வந்துட்டு ஃபஸ்ட்டு திங் வந்து ஒரு நோய் அப்படியே கிடையாது, அப்படின்ற ஒரு நோயே கிடையாது.
ஓகே. ம் ம்.
நிறைய பேர் நம்ம மக்கள் நம்ம தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, அலர்ஜியும் சைனஸும் ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தோடனே அடுக்கு தும்மல் வரலாம். இல்லைன்னா காலையில் சில்லுன்னு ஃபேஸ் வாஷ் பண்ணோடனே எனக்கு வந்து மூக்குல இருந்து நீராக வடியுது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட ஃபேஷியல் போன்ஸ், அதாவது கபாலத்தில் இருக்க இந்த போன்ஸில் இந்த ஸ்கல் இதில் வந்துட்டு நமக்கு நான்கு பேர்ஸ் ஆஃப் sinus ஏரியாஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்டல், மேக்ஸிலரி, எத்மாய்டல், பேராசைனஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் வந்துட்டு இந்த காற்று பைகள் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேர் ஃப்ரான்டல், இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பேர் எத்மாய்டல். இதெல்லாம் வந்து காற்று பைகள். இதுதான் வந்து நம்மளோட ஸ்ட்ரக்சர், அதாவது ஃபேஷியல் ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கக்கூடிய sinus ஏரியாஸ். இதில் ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகுது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு பேர் sinusitis, அதாவது நீர்க்கோவை அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது இந்த காற்று பைகளில் நீர்கள் சேர்ந்து துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு ஒரு மூக்கில் ஒரு ஸ்மெல்லோ, இல்லை சளி அடிக்கடி வர்றதோ, இல்லை வந்துட்டு அடிக்கடி வந்து தும்மல் வர்றதோ, இந்த மாதிரியான பிரச்சனையை தான் வந்து நம்ம வந்து சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம்.